வணக்கம். ஆகாஷவாணி. செய்திகள் வாசிப்பவர் கோபாலகிருஷ்ணன். தலைப்புச் செய்திகள். அஹிம்சை, அன்பு உள்ளிட்ட மகாத்மா காந்தியின் போதனைகளை பின்பற்றி நாட்டை முன்னேற்ற பாதையில் கொண்டு செல்ல மக்கள் முன்வர வேண்டும் என்று குடியரசுத் தலைவர் திருமதி திரௌபதி முர்மு கேட்டுக் கொண்டுள்ளார். பிரதமர் திரு நரேந்திர மோடி ஜார்க்கண்ட் மாநிலம் ஹசாரிபாக்கில் பழங்குடியினர் கிராம மேம்பாட்டு திட்டத்தை இன்று தொடங்கி வைக்கிறார். நாடு முழுவதும் கடந்த 10 ஆண்டுகளில் 22 எய்ம்ஸ் மருத்துவமனைகள் தொடங்கப்பட்டுள்ளதாக மத்திய இணையமைச்சர் திரு பிரதாப் ராவ் ஜாதவ் தெரிவித்துள்ளார். வெள்ளத்தால் பாதிக்கப்பட்ட 14 மாநிலங்களுக்கு 5850 கோடி ரூபாயை பேரிடர் நிவாரண நிதியிலிருந்து மத்திய அரசு விடுவித்துள்ளது. ஹிஸ்புல்லா தலைவர் கொல்லப்பட்டதற்கு பதிலடியாக இஸ்ரேல் மீது 180 ஏவுகணைகளை வீசி ஈரான் தாக்குதல் நடத்தியுள்ளது. இனி விரிவான செய்திகள். தேசப்பிதா மகாத்மா காந்தியின் 155வது ஆண்டு பிறந்த தினம் இன்று கொண்டாடப்படுகிறது. இதையொட்டி நாடு முழுவதும் பல்வேறு நிகழ்ச்சிகளுக்கு ஏற்பாடுகள் செய்யப்பட்டுள்ளது. வெளிநாடுகளில் உள்ள இந்திய தூதரகங்களிலும் நிகழ்ச்சிகள் நடைபெறவுள்ளன. புதுதில்லி ராஜ்காட்டில் உள்ள காந்தி நினைவிடத்தில் சர்வமத பிரார்த்தனைக்கும் ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளது. இதனிடையே மகாத்மா காந்தியின் போதனைகளான அஹிம்சை, அன்பு உள்ளிட்ட கொள்கைகளை கடைபிடித்து நாட்டை தொடர்ந்து முன்னேற்ற பாதையில் கொண்டு செல்ல மக்கள் முன்வர வேண்டும் என்று குடியரசுத் தலைவர் திருமதி திரௌபதி முர்மு கேட்டுக் கொண்டுள்ளார். காந்தி பிறந்த தினத்தை ஒட்டி குடியரசுத் தலைவர் திருமதி திரௌபதி முர்மு வெளியிட்டுள்ள செய்தியில், அமைதி மற்றும் கூட்டுறவு பாதையை மக்கள் பின்பற்ற வேண்டுமென மகாத்மா காந்தி வலியுறுத்தியதை அவர் சுட்டிக்காட்டியுள்ளார். அகிம்சையை தீவிரமாக பின்பற்றிய மகாத்மா காந்தியின் வாழ்க்கை ஒட்டுமொத்த மனித சமுதாயத்திற்கும் உறுதியான செய்தியை வெளிப்படுத்துவதாக அமைந்துள்ளது என்றும் அவர் குறிப்பிட்டுள்ளார். தீண்டாமை, கல்வியறிவின்மை, சுகாதாரமின்மை போன்ற சமூக தீமைகளை முழுவதுமாக ஒழிக்க அவர் அயராது பாடுபட்டதாகவும் திருமதி திரௌபதி முர்மு அந்த அறிக்கையில் தெரிவித்துள்ளார். புதுதில்லியில் தூய்மை இந்தியா இயக்கம் தொடங்கப்பட்டதன் 10வது ஆண்டு தினம் இன்று கொண்டாடப்படுகிறது. இந்த நிகழ்ச்சியில் பிரதமர் திரு நரேந்திர மோடி பங்கேற்று 9600 கோடி ரூபாய் மதிப்பிலான பல்வேறு திட்டங்களை தொடங்கி வைப்பதுடன் புதிய திட்டங்களுக்கும் அடிக்கல் நாட்டுகிறார். தூய்மை இந்தியா இயக்கம் தூய்மையை வலியுறுத்தும் வகையில் மிகப்பெரிய மக்கள் இயக்கமாக தொடங்கப்பட்டு செயல்படுத்தப்பட்டு வருகிறது. கடந்த 2004ஆம் ஆண்டு இதே நாளில் தொடங்கப்பட்ட இந்த இயக்கத்தின் ஆண்டு தின நிகழ்ச்சியில் தூய்மை மற்றும் சுகாதாரம் தொடர்பான பல்வேறு திட்டங்களுக்கு பிரதமர் அடிக்கல் நாட்டுகிறார். அம்ருத் திட்டத்தின் கீழ் நகர்ப்புற குடிநீர் மற்றும் கழிவுநீர் மேலாண்மை திட்டம் 6800 கோடி ரூபாயில் தொடங்கப்படவுள்ளது. 1550 கோடி ரூபாய் மதிப்பில் நீரின் தரத்தை மேம்படுத்தும் 10 திட்டங்களும் கங்கை ஆற்றின் முகத்வார பகுதிகளில் கழிவுநீர் மேலாண்மை திட்டமும் தொடங்கி வைக்கப்பட உள்ளது. பிரதமர் திரு நரேந்திர மோடி ஒருநாள் பயணமாக இன்று ஜார்க்கண்ட் மாநிலம் ஹசாரிபாக் செல்கிறார். அங்குள்ள வினோபா பாவே பல்கலைக்கழகத்தில் நடைபெறும் நிகழ்ச்சியில் 79,156 கோடி ரூபாய் மதிப்பிலான பழங்குடியினர் கிராம மேம்பாட்டு திட்டத்தை பிரதமர் தொடங்கி வைக்கிறார். பின்னர் அங்குள்ள காந்தி மைதானத்தில் நடைபெறும் பொதுக்கூட்டத்தில் அவர் உரையாற்றவுள்ளார். இதற்கிடையே பழங்குடியினர் கிராம மேம்பாட்டு திட்டம் குறித்து செய்தியாளர்களிடம் பேசிய மத்திய பழங்குடியினர் நலத்துறை அமைச்சர் திரு ஜுவல் ஓரம், பழங்குடியின மக்களின் சமூக பொருளாதார நிலையை மேம்படுத்தும் நோக்கில் இத்திட்டம் தொடங்கப்படுவதாக தெரிவித்துள்ளார்.
பழங்குடியினர் அதிகம் வசிக்கும் கிராமங்களிலும் சம்பந்தப்பட்ட மாவட்டங்களிலும் அடிப்படை வசதிகளை மேம்படுத்தும் வகையில் இந்த திட்டம் செயல்படுத்தப்படுவதாகவும், 63,000 கிராமங்களில் 5 கோடிக்கும் மேற்பட்ட பழங்குடியின மக்கள் பயன்பெறுவார்கள் என்றும் திரு ஜுவல் ஓரம் கூறினார். ஜம்மு காஷ்மீர் சட்டப்பேரவைக்கு மூன்றாவது மற்றும் இறுதிக்கட்டமாக நேற்று நடைபெற்ற தேர்தலில் 65.65% வாக்குகள் பதிவாகியுள்ளன. ஏற்கனவே கடந்த மாதம் 18 மற்றும் 25 ஆகிய தேதிகளில் இரண்டு கட்ட தேர்தல்கள் முடிவடைந்த நிலையில், மூன்றாவது மற்றும் இறுதிக்கட்டமாக 24 தொகுதிகளில் நேற்று வாக்குப்பதிவு அமைதியாக நடைபெற்று முடிந்தது. அதிகபட்சமாக பந்திப்போராவில் 75.89 சதவீதமும், சம்பா மாவட்டத்தில் 73.45 சதவீத வாக்குகளும், உதம்பூரில் 72.91 சதவீத வாக்குகளும் பதிவானதாக தேர்தல் ஆணையம் தெரிவித்துள்ளது. எந்தவொரு அசம்பாவித சம்பவங்களும் இல்லாமல் தேர்தல் நடைபெற்றதாக தேர்தல் ஆணையம் மேலும் கூறியுள்ளது. வாக்கு எண்ணிக்கை வரும் 8ஆம் தேதி நடைபெறும். இதற்கிடையே வாக்காளர்களுக்கு ஜம்மு காஷ்மீர் துணைநிலை ஆளுநர் திரு மனோஜ் சின்ஹா பாராட்டு தெரிவித்துள்ளார். மூன்று கட்ட தேர்தல்களிலும் மிகுந்த ஆர்வத்துடன் மக்கள் தங்கள் ஜனநாயக கடமையை நிறைவேற்றியதற்காக வாழ்த்துகளையும் அவர் சமூக வலைதளத்தில் தெரிவித்துள்ளார். நீங்கள் கேட்டுக்கொண்டிருப்பது ஆகாஷவாணியின் செய்தி அறிக்கை.
மூன்றாம் முறை மோடி அரசின் முதல் 100 நாள் சாதனைகள். பிரதமரின் சூரிய சக்தி திட்டத்தின் கீழ் 3,50,000 வீடுகள் பயன். இளையோருக்கு திறன் மேம்பாட்டு பயிற்சிக்கென 2 லட்சம் கோடி ரூபாய் மதிப்பிலான தொகுப்பு திட்டம். நடுத்தர வர்க்கத்தினர் பயன்பெறும் வகையில் தங்கம் மற்றும் வெள்ளிக்கான சுங்கவரி 6 சதவீதமாகவும் பிளாட்டினத்திற்கான சுங்கவரி 6.4 சதவீதமாகவும் குறைப்பு. உற்பத்தி துறையின் வளர்ச்சிக்கு உத்வேகம், கூடுதல் வேலைவாய்ப்புகள் உருவாக்கம். வேளாண் விளைபொருட்களுக்கான குறைந்தபட்ச ஆதரவு விலை அதிகரிப்பு. வானிலை மாற்றங்கள் குறித்த தகவல்களை துல்லியமாக வழங்க 2000 கோடி ரூபாய் மதிப்பிலான இயக்கம். எந்த ஒரு பருவநிலை காலத்திலும் பயிரிடக்கூடிய 109 புதிய ரகங்கள் அறிமுகம். வளர்ச்சியடைந்த இந்தியாவிற்கான பயணத்தில் மோடி அரசு தொடரும் மக்கள் நலத்திட்டங்கள்.
நாடு முழுவதும் கடந்த 10 ஆண்டுகளில் 22 எய்ம்ஸ் மருத்துவமனைகள் தொடங்கப்பட்டுள்ளதாக மத்திய ஆயுஷ் மற்றும் சுகாதாரத்துறை இணையமைச்சர் திரு பிரதாப் ராவ் ஜாதவ் தெரிவித்துள்ளார். தேசிய ஜனநாயக கூட்டணி அரசு மூன்றாவது முறையாக பொறுப்பேற்று 100 நாட்கள் நிறைவடைந்துள்ள நிலையில் அரசின் சாதனைகள் குறித்து மகாராஷ்டிர மாநிலம் புல்தானாவில் செய்தியாளர்களுக்கு அளித்த பேட்டியில் அவர் இதனை தெரிவித்தார். மகாராஷ்டிர மாநிலத்தில் மட்டும் தேசிய மருத்துவ ஆணையம் 8 மருத்துவக் கல்லூரிகளுக்கு ஒப்புதல் வழங்கியிருப்பதாக அவர் கூறினார். இந்த ஆண்டு மட்டும் கூடுதலாக 800 மருத்துவ இடங்களுக்கு ஒப்புதல் அளிக்கப்பட்டுள்ளதாகவும் அவர் தெரிவித்தார். கடந்த 10 ஆண்டுகளில் 1,15,812 மாணவர்கள் கூடுதலாக மருத்துவக் கல்வியில் சேர்ந்துள்ளதாகவும், அனைத்து நோய்களுக்கும் சிகிச்சை அளிக்கக்கூடிய வகையில் 22 புதிய எய்ம்ஸ் மருத்துவமனைகள் ஏற்படுத்தப்பட்டிருப்பதாகவும் திரு பிரதாப் ராவ் ஜாதவ் தெரிவித்தார்.
வெள்ளத்தால் பாதிக்கப்பட்ட 14 மாநிலங்களுக்கு 5850 கோடி ரூபாய் நிதியை மத்திய அரசு விடுவித்துள்ளது. தேசிய பேரிடர் நிவாரண நிதியிலிருந்து மகாராஷ்டிர மாநிலத்திற்கு 1492 கோடி ரூபாயும், ஆந்திர மாநிலத்திற்கு 1000 கோடி ரூபாயும் ஒதுக்கீடு செய்யப்பட்டுள்ளதாக உள்துறை அமைச்சகம் தெரிவித்துள்ளது. அண்மையில் வெள்ளத்தால் மோசமான பாதிப்பை எதிர்கொண்ட கேரள மாநிலத்திற்கு மறுசீரமைப்பு பணிகளை மேற்கொள்ள 145 கோடியே 60 லட்சம் ரூபாய் விடுவிக்கப்பட்டிருப்பதாக மத்திய அரசு தெரிவித்துள்ளது. தென்மேற்கு பருவமழையால் கனமழை, வெள்ளம், நிலச்சரிவால் பாதிக்கப்பட்ட மாநிலங்களான அஸ்ஸாம், மிசோரம், நாகாலாந்து, குஜராத், ஆந்திரா மற்றும் மணிப்பூர் உள்ளிட்ட மாநிலங்களில் மத்திய குழுவினர் மேற்கொண்ட மதிப்பீட்டின் அடிப்படையில் இந்த நிதி விடுவிக்கப்பட்டுள்ளது. பீகார் மற்றும் மேற்குவங்க மாநிலங்களில் பாதிக்கப்பட்ட பகுதிகளுக்கு மத்திய குழுவினர் விரைவில் சென்று ஆய்வு செய்து அறிக்கை அளித்த பின்னர் அந்த மாநிலங்களுக்கு நிதி ஒப்புதல் அளிக்கப்படும் என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதனிடையே இந்த ஆண்டில் 21 மாநிலங்களுக்கு இதுவரை 14,900 கோடி ரூபாய் பேரிடர் நிவாரண நிதி விடுவிக்கப்பட்டிருப்பதாக மத்திய உள்துறை அமைச்சர் திரு அமித் ஷா சமூக வலைதளத்தில் தெரிவித்துள்ளார். ஹெஸ்புல்லா மற்றும் ஹமாஸ் அமைப்பின் தலைவர்கள் கொல்லப்பட்டதற்கு பதிலடி கொடுக்கும் வகையில் இஸ்ரேல் மீது ஈரான் ஏவுகணை தாக்குதல் நடத்தியுள்ளது. ஹமாஸ் அமைப்புக்கு ஆதரவு தெரிவித்த லெபனான் மீது இஸ்ரேல் ராணுவ படையினர் கடந்த ஒரு வாரமாக வான்வழி தாக்குதல்களை நடத்தினர். இதற்கு பதிலடி கொடுக்கும் வகையில் ஈரான் ராணுவத்தினர் நேற்று ஜெருசலேம் மற்றும் டெல் அவிவ் பகுதிகளில் 180க்கும் மேற்பட்ட ஏவுகணைகளை வீசி தாக்குதலில் ஈடுபட்டது. இதனால் இஸ்ரேல் ராணுவத்தினர் பாதுகாப்பான இடங்களை நோக்கிச் சென்றதாக அந்நாட்டு ராணுவ செய்தி தொடர்பாளர் திரு டேனியல் தெரிவித்துள்ளார். எனினும் உயிரிழப்பு ஏதும் ஏற்படவில்லை என்றும் அவர் கூறினார். ஈரான் ராணுவ தாக்குதல் காரணமாக இஸ்ரேல் பகுதியில் பயங்கர துப்பாக்கி மற்றும் வெடிகுண்டு சத்தம் நீடித்ததாக தகவல்கள் தெரிவிக்கின்றன. இதனிடையே இஸ்ரேலில் வசிக்கும் இந்தியர்கள் பாதுகாப்புடன் இருக்குமாறு அங்குள்ள இந்திய தூதரகம் அறிவுறுத்தியுள்ளது. உள்ளூர் அதிகாரிகளின் அறிவுரைப்படி பாதுகாப்பு நடைமுறைகளை பின்பற்ற வேண்டும் என்றும், தேவையின்றி இஸ்ரேல் நாட்டில் பயணம் மேற்கொள்வதை தவிர்க்க வேண்டும் என்றும் டெல் அவிவ் நகரில் உள்ள இந்திய தூதரகம் வெளியிட்ட அறிக்கை தெரிவிக்கிறது. அனைத்து இந்தியர்களின் பாதுகாப்பை உறுதி செய்யும் வகையில் இஸ்ரேல் அதிகாரிகளுடன் இந்திய தூதரகம் தொடர்பில் உள்ளதாகவும் அதில் கூறப்பட்டுள்ளது. விளையாட்டுச் செய்திகள். ஸ்பெயின் சர்வதேச சேலஞ்சர் டென்னிஸ் போட்டியில் ஆடவர் இரட்டையர் பிரிவில் இந்தியாவின் ஜீவன் நெடுஞ்செழியன், விஜய் சுந்தர் பிரசாந்த் இணை பிரான்ஸ் நாட்டின் ராபன் பெர்ட்ரன், பெனாய் பேரி இணையை எதிர்கொள்கிறது. ஷாங்காய் சர்வதேச டென்னிஸ் போட்டியில் இன்று நடைபெறவுள்ள ஆடவர் ஒற்றையர் பிரிவு ஆட்டத்தில் இந்தியாவின் சுமித் நாகல் சீனாவின் ஈபிங் யூவை எதிர்கொள்கிறார். இந்திய நேரப்படி இப்போட்டி காலை 10 மணிக்கு தொடங்குகிறது. ISL கால்பந்து போட்டியில் சென்னை, ஹைதராபாத் அணிகளுக்கு இடையேயான ஆட்டம் டிராவில் முடிவடைந்தது. நேற்று நடைபெற்ற இப்போட்டியின் ஆட்ட நேர இறுதி வரை இரு அணிகளும் கோல் எதுவும் போடவில்லை. இன்று நடைபெறும் ஆட்டத்தில் மும்பை, பெங்களூரு அணிகள் மோதுகின்றன. இப்போட்டி இரவு 7:30 மணிக்கு தொடங்குகிறது. மீண்டும் தலைப்புச் செய்திகள். அஹிம்சை, அன்பு உள்ளிட்ட மகாத்மா காந்தியின் போதனைகளை பின்பற்றி நாட்டை முன்னேற்ற பாதையில் கொண்டு செல்ல மக்கள் முன்வர வேண்டும் என்று குடியரசுத் தலைவர் திருமதி திரௌபதி முர்மு கேட்டுக் கொண்டுள்ளார். பிரதமர் திரு நரேந்திர மோடி ஜார்க்கண்ட் மாநிலம் ஹசாரிபாக்கில் பழங்குடியினர் கிராம மேம்பாட்டு திட்டத்தை இன்று தொடங்கி வைக்கிறார். நாடு முழுவதும் கடந்த 10 ஆண்டுகளில் 22 எய்ம்ஸ் மருத்துவமனைகள் தொடங்கப்பட்டுள்ளதாக மத்திய இணையமைச்சர் திரு பிரதாப் ராவ் ஜாதவ் தெரிவித்துள்ளார்.
வெள்ளத்தால் பாதிக்கப்பட்ட 14 மாநிலங்களுக்கு 5850 கோடி ரூபாயை பேரிடர் நிவாரண நிதியிலிருந்து மத்திய அரசு விடுவித்துள்ளது. ஹெஸ்புல்லா தலைவர் கொல்லப்பட்டதற்கு பதிலடியாக இஸ்ரேல் மீது 180 ஏவுகணைகளை வீசி ஈரான் தாக்குதல் நடத்தியுள்ளது. இத்துடன் இந்த செய்தி அறிக்கை நிறைவு பெறுகிறது.